நம்பின மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்களா? எங்கும் கேட்டும் எதுவும் கிடைக்கவில்லையா? மனிதர்கள் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களா? உங்களுக்காக இன்றைய God's Gift யோவான் 14:14. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன். நீங்கள் நம்பின மனிதர்கள் உங்களை கைவிடலாம், ஆனால் தேவன் உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் விரும்பினதை தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அவர் உங்களுக்கு தேவையானதை நிச்சயம் செய்வார். மனிதர்களை நம்பாமல் கர்த்தரை நம்புங்கள். ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் கேட்கிற ஒவ்வொன்றையும் அவர்கள் விரும்பியபடி அவர்களுக்கு செய்யும். இவர்களின் தேவை அறிந்தவர் நீ மட்டுமே சுவாமி. மனிதனோ முகத்தை மட்டும் பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் உரிமையோடு எல்லாவற்றையும் உம்மிடத்தில் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுமாறு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.